உண்மையை சொல்லுங்க, அந்த டிவி எங்க இருந்து வந்துச்சு? உங்களுக்கும் அந்த டிவிக்கும் என்ன சம்பந்தம்? சொல்றேம்மா சொல்றேன், அந்த டிவிய பத்தின எல்லா ரகசியத்தையும் சொல்றேன். அந்த டிவி முதன் முதலா உருவான இடம் லண்டன். லண்டன் மாநகரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வீடுகள்லாம் கஜ கஜன்னு நெரிசலா இருக்கும். அந்த நெரிசலான இடத்துக்கு புதுசா குடி வந்த குடும்பம் தான் லாரன்ஸ் தம்பதியினர் குடும்பம். அந்த குடும்பத்துக்கு இந்த இடமே சுத்தமா பிடிக்கல. அதுவும் முக்கியமா லாரன்ஸோட ரெண்டு பசங்களும் வெளியில விளையாட முடியாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து ரொம்ப கஷ்டப்பட்டாவ. இத பார்த்த லாரன்ஸ் மனசு ரொம்ப வருத்தப்பட்டான். தன் பிள்ளைகளுக்காக ஏதாச்சும் ஒண்ணு விசித்திரமா கண்டுபிடிக்கணும்னு முடிவு செஞ்சான். ஒரு விசித்திரமான பொருளை கண்டுபிடிக்கிறதுக்காக லாரன்ஸ் பல மாசங்களா கடினமா உழைச்சிட்டு இருந்தான். ஆனா அவன் எடுத்த எல்லா முயற்சியும் தோல்வியே சந்திச்சிட்டு இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் லாரன்ஸ் ஒரு விசித்திரமான பொருளை கண்டுபிடிச்சான். அதுதான் அந்த மோசமான மேஜிக் டிவி. கடின முயற்சிக்கு பிறகு லாரன்ஸ் அந்த டிவி மூலியமா ஒரு பெரிய உலகத்தையே உருவாக்குனான். அது மட்டும் இல்லாம தான் கண்டுபிடிச்ச டிவிய தன் பிள்ளைகள் மூலியமாவே சோதிச்சும் பார்த்தான்.
ஒரு வழியா பல முயற்சிக்கு அப்புறம் நான் ஜெயிச்சிட்டேன்.
அதாவது வெளியில இருந்து பாக்குறவியலுக்கு அது ஒரு சாதாரண டிவி மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த டிவிக்குள்ள இன்னொரு உலகமே அடைஞ்சிருக்குது. ஆனா லாரன்ஸ் உருவாக்குன உலகம் நம்ம உலகம் மாதிரி இல்லாம அமைதியாவும் ரொம்பவே அழகாவும் இருந்துச்சு. லாரன்ஸோட ரெண்டு குழந்தைகளும் அந்த உலகத்துல ரொம்பவே சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்தாவ.
பிள்ளைகளா பார்த்து விளையாடுங்கம்மா, பார்த்து விளையாடுங்க. என்னங்க, எனக்கு இந்த உலகம் ரொம்ப பிடிச்சு போச்சுங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
<laughs> நான் உருவாக்குனது தானே எப்பொழுதும் அழகாதான் இருக்கும். அதுக்கப்புறம் தினமும் அந்த லாரன்ஸ் குடும்பம் நைட்டு பத்து அஞ்சு மணிக்கு கிளம்பி காலையில பத்து அஞ்சு வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் அந்த டிவி உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தாவ. அந்த மேஜிக் உலகத்துக்கு போக வேண்டிய நேரத்தையும் தேதியையும் லாரன்ஸ் அந்த டிவி ரிமோட் மூலியமா கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டான். பிள்ளைகளா, பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு நாம இந்த உலகத்துக்கு வந்துடலாம். வாங்க, இப்போ நாம டிவி உலகத்துக்கு போவோம்.
ஐ, வந்துட்டோம். பிள்ளைகளா பார்த்து போய் விளையாடுங்கம்மா.
லாரன்ஸ் குடும்பம் அந்த டிவி உலகத்துல ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாவ. ஆனா எதிர்பாராத ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஏமா ஏய் எழும்புங்க.
என்ன அங்கிள், கதை முடிஞ்சிருச்சா?
ஏமா ஏய், நான் என்ன இங்க ஆயா வடை சுட்ட கதையா சொல்லிட்டு இருக்கேன்? கொட்டாவி விட்டு தூங்கிட்டு இருக்கா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பேய் டிவி உருவாகுனதுக்கு காரணமே உங்க குடும்பம் தான்.
எது நாங்களா?
கட்டெரும்பு கீழே குதிச்சதுக்கு காட்டு யானை கிட்ட சண்டைக்கு போனாவலாம், அந்த கதையால இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், இந்த டிவி உருவாக்குனதுக்கு காரணமே நீங்க தான். உங்களுக்கெல்லாம் ஓய்ஜா போர்டு ஞாபகம் இருக்கா?
என்னது ஓய்ஜா போர்டா?
என்னம்மா மறந்துட்டீங்களா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி பூமாரியும் உன் தங்கச்சி சுக்கியும் அந்த ஓய்ஜா போர்டை விளையாண்டு உள்ள இருக்கிற எல்லா பேய்களையும் வெளியில வர வச்சாவளே, மறந்துட்டீங்களா?
ஆமா, ஓய்ஜா போர்டு ஞாபகம் இருக்கு. ஆனா நாங்க தான் எல்லா பேயையும் ஒரு பாட்டில்ல அடைச்சு வச்சுட்டோமே, பிறகு எப்படி அதுல இருக்கிற பேய் வெளியில வரும்?
பாட்டில் அடைச்ச பேய எங்க வீசுனீங்க? கடல்ல தானே வீசுனீங்க?
ஆமா, கடல்ல தான் வீசணும்னு நினைக்கேன். பிள்ளைகளா, இனி பேய் தொல்லை நம்ம வீட்டுக்கே இல்லை. என்னையோட தூரப்பா. ஒரு வழியா அணை பெல்லு, ஸ்கூல் பெல்லு, டோர் பெல்லுன்னு எல்லா பெல்லையும் கடல்ல தூக்கி வீசியாச்சு. Come on girls, let's go. ஆ, கடலோரம் வாங்கிய காற்று, பேய்கள் தொல்லை இனி கிடையாது. ஆ, டொடொடொடொன் டொடொன்.
ஆமா, நாங்க தான் அந்த பேய் பாட்டில தூக்கி கடல்ல வீசிட்டோமே, பிறகு என்னடி அந்த பேய்கள்லாம் மறுபடியும் வந்துச்சு? ம், சொல்றமா சொல்றேன். நீங்க கடல்ல வீசின அந்த பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில மிதந்து வந்து கரைய அடைஞ்சது. நீங்க பேய்களை அடைச்சு வச்ச அந்த பாட்டில ஒரு மோசமான சூனியக்காரி எடுத்தா.
வாஹா, எம்பிட்டு பேய்களையும் இந்த பாட்டில தான் அடைச்சு வச்சிருக்கீங்களா?
அந்த மோசமான சூனியக்காரி தன் மந்திர சக்தி மூலியமா அந்த பாட்டில இருக்கிற பேய்களை விடுவிக்க பார்த்தா.
வாம் கிரேம் கிரேம் கிரேம்.
ஆனா அந்த சூனியக்காரினால எம்பிட்டு முயற்சி செஞ்சாலும் கோஸ்ட் கோபால் வர்மா அந்த பேய்களை அடைச்சு வச்ச பாட்டில உடைக்கவே முடியல. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் சூனியக்காரி மாறு வேஷத்துல போகும்போது அந்த லாரன்ஸ் குடும்பத்தை சந்திச்சா.
ஐயா மவராசா, வீடு வாசல் இல்லாம ஒத்தேல
தயவு செஞ்சு ஏதாச்சும் தர்மம் பண்ணுங்க ஐயா. அப்பா அப்பா, நாம இந்த பாட்டிய அந்த டிவி உலகத்திலேயே தங்க வச்சுக்கலாம்ப்பா.
அலெக்ஸ், அந்த டிவிய பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது, அமைதியாயிரு.
என்னங்க ஏங்க பிள்ளைகளை ஏசுறீங்க? அங்க பாருங்க, அந்த பாட்டியம்மா வீடு வாசல்னே இல்லாம இருக்காவங்க. வாங்கங்க, நாம அவங்களுக்கு உதவி செய்வோம்.
இங்க பாரு கேப்ரியல்லா, இந்த டிவி மட்டும் மோசமானவிய கைக்கு மாட்டிக்கிச்சுன்னா பிறகு விளைவுகள் பல மடங்கு அதிகமா இருக்கும்.
என்னங்க பாவங்க, அந்த பாட்டியம்மாவை பார்த்தா உங்களுக்கு மோசமானவிய மாதிரியா தெரியுது. ம் சரி பாட்டியம்மா, அழாதீங்க. நாங்க உங்களுக்கு தங்குறதுக்காக ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி தரோம். ரொம்ப நன்றி மவராசா, நீ நூறாண்டு நிம்மதியா வாழணும். எப்ப என்னப்பு, இந்த இடம் சின்னதா இருக்கு, இதுல நான் என்னடி தங்குறது?
<laughs> பயப்படாதீங்க பாட்டியம்மா, இங்க நடக்கிறத அமைதியா பாருங்க, உங்களுக்கே புரியும்.
என்னங்க சீக்கிரமா அந்த டிவியை ஆன் பண்ணுங்கங்க. ம். என்ன நடக்குது இங்க? எனக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியல. பயப்படாதீங்க பாட்டியம்மா, என் கையை கெட்டியா பிடிச்சுக்கங்க. பயப்படாதீங்க பாட்டியம்மா, இதுதான் டிவி உலகம். நீனி நீங்க இங்கேயே தங்கிக்கலாம். உங்களுக்கான சாப்பாடெல்லாம் நாங்களே தர்றோம்.
பாட்டியம்மா, இந்த உலகத்தை பத்தி நீங்க யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சரியா?
சரி, நான் யாருக்கிட்டையும் சொத்த சொல்ல மாட்டேன். டிவிக்குள்ள இன்னொரு உலகமா? அப்படின்னா இந்த பாட்டில் அடைச்சு வச்சிருக்க பேய இந்த டிவி உலகத்துக்கு வர வச்சிடலாம். வாம் கிரீம் கிரீம் கிரீம். அடடடடா, எல்லா பேய்களும் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் எல்லாரும் வாங்க. அப்படிதான் பேய்களா எல்லாரும் வாங்க, உங்க எல்லாரையும் எங்க டிவி உலகத்துக்கு வர வைக்கிறேன். ஐ, ரொம்ப ஜாலியா இருக்கு.
அந்த மோசமான சோனியாக்காரி அந்த லாரன்ஸ் குடும்பத்தையே அழிச்சிட்டு அந்த பேய் டிவி உலகத்தையே ஆக்கிரமிச்சிட்டா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மோசமான டிவி வெளியில இருக்கிற அப்பாவி மனுஷங்களை அந்த டிவி உலகத்துக்குள்ள அழைச்சிட்டு வந்து பேய்களுக்கு இரையா மாத்துது.
என்ன அங்கிள் சொல்றீங்க? டிவி உலகத்துல எல்லா பேயும் இருக்குதா? அச்சச்சோ, அப்ப என் தங்கச்சி சுக்கியும் அந்த டிவி உலகத்துல தானே மாட்டிக்கிட்டா? அப்படின்னா சுக்கி.